Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் நாமக்கல் ஆஞ்சநேய பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஆஞ்சநேய பெருமான் அருளால் கடன் துன்பங்கள் நீங்கட்டும், தொழில் உத்தியோகம் வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் பதினேழாம் நாள். இன்று காலை ஏழு மணி நாற்பத்தேழு நிமிஷம் வரை அஷ்டமி திதியும் அதன் பின்னர் நவமி திதி உள்ள நாள். இன்று அதிகாலை நாலு மணி ஐம்பத்தி ஓரு நிமிஷம் வரை சுவாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் விசாக நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று உத்தரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகுகாலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, புகழ் பெருமை கிடைக்கும் நாள். குறிப்பாக கலைஞர்களுக்கு, சினிமா சின்னத்திரை கலைஞர்களாக இருக்கலாம், கர்நாடக இசை கலைஞர்கள், தமிழிசை கலைஞர்கள், தவில் நாதஸ்வர கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், நாடக கலைஞர்கள், பக்கவாத்திய கலைஞர்கள், வாத்திய கலைஞர்கள், இப்படி கலைஞர்களுக்கு அற்புதமான நாள். வீட்டிலே இருந்த குழப்பங்கள் குறையும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு சிலருக்கு அனுகூலமான நாள். தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா எல்லா விஷயமுமே நல்லபடியாக நடக்கும். பெண்களுக்கு இனிமையான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு, விக்னங்களை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. ரிஷப ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு தேடுவீங்க. வீட்டில், ஆஃபீஸில், இல்லை பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, இல்லை ஒரு யாரும் ரிலேஷன் வீட்டுக்கு போயிருப்பீங்க, ரிலேஷன் வீட்டில், இல்லை ஃப்ரெண்ட் வீட்டில். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், கான்சன்ட்ரேஷனோடு இருக்கணும். மாணவர்களுக்கு நன்மையை தரும் நாள். டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். நல்ல ரெக்கக்னிஷனை தரும். டீச்சராகவோ ப்ரொஃபஸராகவோ டீனாவோ இருப்பவர்கள், லெக்சரராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிரயாணங்கள் பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
மிதுன ராசி அன்பர்களே, நன்மையை தரக்கூடிய நாள். ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும், நல்ல நியூஸை கொடுக்கும். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சிலருக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். நம்ம பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா அப்படின்னு சில பேருக்கு மனசில் ஓடும் தாட் ப்ராசஸ். ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தி எப்படி இருக்குன்னு அதுக்கேற்ற மாதிரி முடிவு பண்ணிங்க. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டிரைவ் பண்ணும் பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். நம்ம கரெக்டாக போனாலும் பின்னாடி வர்றவன் இல்லை எதிரில் வர்றவன் எப்படி வர்றாங்கன்னு சொல்ல முடியாது. இன்றைக்குள்ள நிலைமை அப்படி இருக்குது. மெக்கானிக்கல், சிவில், பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கடகராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டிய நாள். வெளுத்ததெல்லாம் பால் நினைக்காதீங்க. ஏமாத்துறதுக்கு நூறு பேர் இருக்கான் அவங்கள. பணம் விஷயம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. கலைஞர்களுக்கு உரிய ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், பிளாஸ்டிக் பிஸ்னஸ் செய்பவர்கள், இரும்பு, ஸ்டீல், அயன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும்னு சில பேர் முயற்சி பண்ணுவீர்கள். அது சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சிம்மம் ராசி அன்பர்களே, லாபமும் நஷ்டமும் உள்ள நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி மண்டி, கமிஷன் ஏஜென்ட்டு, புரோக்கரேஜ் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. புது முயற்சியில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். மாணவர்களுக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். வண்டி வாகனங்களால் சிலருக்கு செலவுகள் வந்து சேரும். பெண்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வீட்டில் அமைதி குறைவாக இருக்கும். யாராவது வந்து ஏதாவது சொல்லி கிளப்பி விட்டு போயிருப்பாங்க. கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கும் தீய பலன்கள் குறைவதற்கும் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கன்னி ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுவீங்க. வீட்டில் உள்ளவர்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஃபேமிலி டூர் போகலாமா அப்படின்னு ஒரு பிளானிங், தாட் ப்ராசஸ் எல்லாம் ஓடும். பட்ஜெட்டை பாருங்கள். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் குவாரி வைத்திருப்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் மீடியா நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், சோஷியல் மீடியா கம்பெனியில் வேலை செய்பவர்கள், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் வேலை செய்பவர்கள், இவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து.
துலாம் ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். அவசரப்படாதீங்க. அவசரப்பட வேண்டிய விஷயத்தில் அவசரப்படுங்க. வண்டி வாகனங்களில் போகும்பொழுதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் விஷயத்தில் கவனம் தேவை. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், ரிசார்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்கள், லாட்ஜ் வைத்திருப்பவர்கள், ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கு, தோல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட்வேர், காலணி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பெண்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். காதலர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, யோகமான நாள். ஒரு சின்ன விஷயமா இருக்கும், நல்லபடியாக நடக்கும். சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள், C A, I C W A, C F A, A C C A, C A M A, company secretaryship இந்த மாதிரி படிப்பு படிக்கின்ற மாணவர்கள், commerce students, management students, B Com, M Com, B B A, M B A போன்ற படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். பெண்கள் சொந்தமாக ஒரு நான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சில பெண்களுக்கு தாட் ப்ராசஸ் ஓடும். ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வாங்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுறது நல்லது. உங்களுடைய சுயஜாதகத்தையும் பாருங்கள், தசா தசா புத்தி எப்படி இருக்கு. இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. தனுசு ராசி அன்பர்களே, போட்டி பொறாமை வருகின்ற நாள். போட்டி பொறாமை மனுஷனுக்குள்ள இயல்பு இருந்தால் தான் நம்மளும் முன்னேற முடியும். போட்டி இருந்தால். ஆனால் பொறாமை இருந்தால் அது வேற மாதிரி போகும். திருஷ்டி சுற்றி போடுங்க ஃபர்ஸ்ட். விவசாயிகளுக்கு அனுகூலமான நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் நடத்துபவர்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட் வைத்திருப்பவர்கள், லிக்விட் வாட்டர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஜாபை பொறுத்தவரையிலே டாக்டராக, சர்ஜனாக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான நாள். பெண்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வெளிப்படும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மகர ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். சின்ன விஷயமா இருக்கும், இது ஒரு அல்ப விஷயமா இருக்கும், ஆனால் அதை நீங்கள் நல்லபடியாக முடிப்பீங்க. சின்ன டாஸ்க்கு சக்ஸஸ் ஆனால் தான் பெரிய டாஸ்க் சக்ஸஸ் ஆகும். இது நான் சொல்லலை, வெற்றியாளர்கள் சொல்லியிருக்காங்க. மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல நாளாக அமையும். அது மாதிரி வெளிநாட்டில் இத்தனை வருஷம் இருந்தாச்சு, நம்ம சொந்த நாடோட போய் செட்டில் ஆகுமா அப்படின்னு சில பேருக்கு வெளிநாட்டில் பிஆர் வாங்கியவர்கள் இல்லை க்ரீன் கார்டு வாங்கினவங்களுக்கு அந்த தாட் ப்ராசஸ் ஓடும். பாருங்கள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கும்பராசி அன்பர்களே, லாபகரமான நாள். ஆ சந்திராஷ்டமம் முடிஞ்சு வச்சு நல்லா அடி வாங்கிட்டேன், இனிமையாவது லாபம் வருமா அப்படின்னு சில பிஸ்னஸில் இருக்கிறவங்க யோசிப்பீங்க. ஏழரை சனி வேற நடந்துட்டுருக்கு. முன்னேற்றத்தை தரும் நாள். ஸ்டீல், இரும்பு, அயன், கெமிக்கல், இன்டீரியர் டெக்கரேஷன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், சிவில் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுபவர்கள், ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபமான நாள். கார், பைக் மெக்கானிக்காக வேலை செய்பவர்கள், அதே மாதிரி ஹோட்டல் ரெஸ்டாரண்டில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆண்டவன் உங்களை காப்பாற்றுவார் சில விஷயங்கள்ல. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குறை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. மீன ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அமைதியாக இருக்கணும். நான் உண்டு, என் வேலை உண்டு. வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சில பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் அப்படியே அடக்கி வாசிங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் மோதல் வேண்டாம், அது நல்லதுக்கு இல்லை, அது எங்கேயோ போய் முடிச்சிடும். விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிலருக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். அதே மாதிரி கல்யாணம், மறுமணம், செகண்ட் மேரேஜ், தேர்ட் மேரேஜ் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். காதல் கசக்கும், விரயம் கூடும். நல்ல நியூஸ் என்னன்னா மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். பிரயாணங்கள் பயணங்களும் சிறக்கும். கெடுபலன் குறைய நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு, சங்கடம் தீர்க்கும் வழிபாடு, சர்வ மங்கள வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. நன்றி, வணக்கம்.